இந்த குட்டிக்கு ஏமா இப்படி திடீர்னு மனசு மாறி போச்சு? என்ன செய்யணுமாமா என்ன செய்யணுமாமான்னு சதா தொண தொணன்னு காலகாலம் சுத்தி வருவான். ரெண்டு நாள் அவன் இல்லாத என்னவோ மாதிரி இருக்குமா. குட்டி, மாமாக்கு நீ இல்லாம சரிப்பட்டு வராது, ஊர் போய் சேர்ந்து இந்த ராமையரா சொல்ல வேண்டாம்.
வாங்க ராமு மாமா, உங்களுக்கு நூறு ஆயுசு. இப்பதான் அப்பா உங்களை பத்தி பேசிட்டு இருந்தாரு.
ராமையர், குட்டி வரல,
அண்ணா, எதிர்பாராத ஒரு விஷயம் நடந்துருத்துண்ணா.
என்னாச்சு ராமையர்?
பதட்டப்படாதீங்கண்ணா, மங்களகரமான விஷயம்தான். சித்த வெளியில வாங்களேன்.
குட்டி எங்க சொல்லுங்க.
குட்டி வெளியில தான் இருக்கான், வாங்க அண்ணா.
மாமா, ஆத்துக்காரியோட வந்திருக்கேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஜனு, மாமாவை நமஸ்காரம் பண்ணிக்கோமா.
முதல்ல உள்ள வாங்க.
கொஞ்சம் இருங்க, இப்ப வந்துடுறேன்.
என்ன மாமா ஒன்றும் பேசவே மாட்டேன்றேன்? மாமா, நான் அங்க போயிருந்தப்போ அது
உள்ள போமா, வலது கால் எடுத்து வச்சு உள்ள போமா.
டேய் குட்டி, என்னடா அது?
குட்டி ஒண்ணும் கேட்காதீங்க, எல்லாம் நானே சொல்றேன். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். உங்களுக்கு கோபம் வரும், ஆனா நடந்தது என்னன்னு தெரிஞ்சா நீ நிச்சயமா கோவப்பட மாட்டேன். கல்யாண வேலைக்கு போன இடத்துல
அயோக்கியன் படுபாவி என் தலையில பெரிய கல்லை தூக்கி போட்டான். என் பொண்ணு வாழ்க்கைய குட்டிச்சவராக்கிட்டான், குட்டிச்சவராக்கிட்டான்.
வெங்கட்ராமா, என்னடா ஆச்சு?
சார், மாப்பிள்ளை பையன் பெரிய ஃப்ராடு சார், ஏற்கனவே கல்யாணம் ஆனவன்.
அயோக்கிய ராஸ்கல், அவனை சும்மா விடக்கூடாது. வாங்க.
படுபாவி, என் பொண்ணுக்கு முப்பது வயசாகுது, கல்யாணம் ஆகலைங்கிறதுக்காக ஊர் ஊரா கோயில் கோயிலா சுத்தி பொண்ண போய் பிடிச்சேனடா. படுபாவி படுபாவி, என் பொண்ணு வாழ்க்கைய நாசமாக்கிட்டேடா. நீ நல்லா இருப்பியா? நீ நல்லா இருப்பியா? நல்லா இருக்க மாட்டேடா, நல்லா இருக்க மாட்டேடா, நல்லா இருக்க மாட்டேடா, நல்லா இருக்க மாட்டேடா.
வெங்கட்ராமையா, பகவானுடைய அருளால பொண்ணு கழுத்துல தாலி ஏறதுக்கு முன்னாடியே உண்மை தெரிஞ்சு போச்சு. இன்னும் ஏன் அதே நினைச்சிட்டு இருக்கேள்? மேற்கொண்டு ஆக வேண்டியதை பாருங்க.
ராமையர், எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல ராமையர். கடவுளே, என் பொண்ணை பாதாளத்துல தள்ளிருப்பானே. ஐயோ ராமையர், சமையல் பண்றது மட்டும்தான் உங்க ஜோலின்னு இல்லாம என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்துருக்கல. உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்ல போறேன் ராமையர், எப்படி நன்றி சொல்ல போறேன்?
வெங்கட்ராமா, மணி ஒன்னா தாண்டி எடுத்து காத்தால பாத்துக்கலான்னு விட்டுற சமாச்சாரம் இல்லை இது. ஏதாவது ஒரு முடிவு எடுப்பா.
என்னத்தை நான் முடிவு எடுக்கிறது? என்ன முடிவு எடுக்கிறது? இப்ப என் பொண்ணோட கல்யாணம் நின்று போயிடுது. ஊர்ல இருக்கிற வாழ்க்கெல்லாம் கடனை வாங்கி கல்யாணத்தை பண்ணணும்னு நினைச்சேன். கல்யாணம் நின்று போயிடுத்துரா, நின்று போயிடுத்து. இப்ப நானும் என் பொண்ணு ஜீவனை வச்சுட்டு என்னடா பிரயோஜனம்? கல்யாணத்துக்கு வந்திருக்கிறவெல்லாம் இருந்து எங்க காரியத்தை முடிச்சுட்டு போங்கோ.
மன தைரியத்தை விட்டுட்டு அப்படிலாம் பேசாதீங்க, பெரியவாள்லாம் சுத்தி இருக்கா. இப்போ நாளை காத்தால தானே முகூர்த்தம், நேரம் இருக்கே, வேற மாப்பிள்ளை பாருங்க.
நடக்கிற காரியமாப்பா அது.
ஏன் சார் இப்படி சொல்றேன்? இங்க இருக்கிறவங்களாம் உங்க சொந்தக்காரா தானே, அதுல யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் மாப்பிள்ளை முறையாகும் இல்லையா? மனசு தளர விடாம பேசி பாருங்க.
அதானே அவர் சொல்றது கரெக்ட் தானே, நானே பேசி பாக்குறேன். ஏண்டா கார்த்திக், நீ ஜானுக்கு மரப்பையன் தானே, உன் தோப்பனார் எங்க?
நான் இங்கதான் இருக்கேன். வயசாயிடுத்து, அதான் நீ தப்பா பேசுறாரு. என் பையனை விட ஞானும் நாலு வயசு மூத்தவன்.
மணி, உன் பிள்ளையாண்டான் பலராம ஜானுக்கு ஏத்த வேண்டா. பலராமா, ஜானு இருக்குதே இருக்கிறாடா, ஏத்துக்கோடா.
என்ன மாமா சொல்றேன்? இவளை கல்யாணம் பண்ணிட்டு நான் என்ன கதா காலட்சேபம் பண்றது? நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் தெரியுமில்ல?
இந்த பாருங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏர்போர்ட்ல வேலை செய்யற பொண்ணை ஏற்கனவே பல்ராமனுக்கு பேசி முடிச்சிட்டேன்.
ஏன்பா போய் சொல்றேன்? ஏதோ சொந்தன்றதுனால கல்யாணத்துக்கு வந்தோம், திடீர்னு தியாகியாக சொன்னா எப்படி? ஒரு அம்மாஞ்சி கூட திடீர்னு தியாகம் பண்ண சொன்னா பண்ண மாட்டான்.
இன்ஜினியர் சார் ரொம்ப நல்ல மனசு, களங்கமில்லாத ஆத்மா, அடுத்தவா கஷ்டத்தை சட்டுன்னு புரிஞ்சுக்கிறேன். போங்க, நன்னா இருக்கும்.
தம்பி, அவெல்லாம் ஏற்கனவே என் பொண்ணு விலை போகாதவான்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டாப்பா. அதனாலதான் ஃப்ராடுன்னு கூட தெரியாம பத்து ஊருக்கு தள்ளி போய் இந்த பையனை ஏற்பாடு பண்ணிட்டு வந்தேன். அதை விடுப்பா, என்ன பேசி எதுவுமே பிரயோஜனம் இல்லை. நானும் செத்து போயிடுறேன்ப்பா, நானும் செத்து போயிடுறேன்ப்பா.
ஏன் சார் நீங்களாம் அவளுக்கு சொந்தக்காரன் தானே? மாமா முறை சித்தப்பா சொன்னு வந்திருக்கல. கல்யாணம் ஒழுங்கா நடந்திருந்தா நன்னா இருந்து மூணு வேளைக்கு நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டுருப்பேன். இப்ப கல்யாணம் நின்னு போச்சியா, மனுஷன் அசந்து போய் கிடக்குறான். ஒத்தாசை பண்ணுன்னு தோணல உங்களுக்கெல்லாம்? மனசாட்சியே இல்லையா?
ராஸ்கல், சமையல்காரன் என்னை கல்யாணம் பண்றியா?
பாருங்க பாருங்க, அனாவசியமா மேல கை வச்சு பேசாதீங்க, வாயா வார்த்தையா பேசுங்க.
என்ன கை வைக்காது? கல்யாணம் நின்னதுக்கு நீதான் காரணம்.
பாருங்க, நான் என்ன வேணும்ட்டே இந்த கல்யாணத்தை நிறுத்தினா? இந்த பொண்ணோட நன்மைக்காக தான் சார் நான் உண்மையை சொன்னேன்.
என்னடா நன்மை? என்ன நன்மை? கல்யாணம் நிறுத்தது நன்மையா? வேலை போக அந்த பொண்ணுக்கு எந்த இழிச்சவன் கிடக்குன்னு பாக்குறியா?
ஏன் சார் என்ன என்ன சொல்றாரு இந்த மனுஷன்? ஏன் சார் ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு பேர் வந்து இழுச்சவாயத்தனமா? நீங்க எல்லாம் இருக்கல, மீட்டிங்ல மைக்கு கொடுத்து பேச சொன்னா வாய்க்கிழிய பேசுற புதுமை புரட்சின்னு. ஆனா இங்க இங்க ஒண்ணும் கிடையாது, எல்லாம் கோழை, தைரியம் கிடையாது அவங்களுக்கு எல்லாம்.
என்ன அப்பாட்டு பேசிட்டு இருக்க?
மறுபடியும் சொல்றேன், மேல கை வைக்காதீங்க, கை எடுங்க, மரியாதை கட்டு. நான் சொல்றது கேளுங்க.
எடுறா கைய, எடுறா. அவர் சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு? உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்ல.
குட்டி, விடிஞ்சா கல்யாணம். ஜானு கழுத்துல நீ தான் தாலி கட்டுற.
ராமையர் என்ன
நடராஜன் நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன்டா, நீ ஏன்டா கவலைப்படுற? டேய், ஆபத்துல இருந்து காப்பாத்தணும் நீ. வாழ்நாள் முழுக்க அவளை வச்சு காப்பாத்தல என்னடா தப்பு இருக்கு?
இல்ல ராமையர், நீங்க
டேய், அவ அப்பாவை நினைச்சு பாருடா. கல்யாணம் என்னதால ஏற்கனவே அதிர்ந்து போயிருக்கார். இனிமே இந்த பொண்ணை யாருடா கட்டிப்பா?
ராமையர் சொல்றது நியாயமா தான் படுறது. ஏன்னா என்னால நின்று போன கல்யாணம் தானே இது. நான் உன்னை மனசார ஏத்துக்கிறேம்மா, ஆனா என்னை பத்தி சொல்லிடுறேன், அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ. நான் உன்னை ஏத்துன்ட்டேன், உனக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்தா அது இப்ப அம்மா ஐயோ ஏந்திரமா ஏந்திரமா ஏந்திரமா, என்னம்மா அது? ஏன் இல்ல
அப்போ ஐயர், நின்னு போன இந்த கல்யாணத்துல நீர் தான் கன்னிகாதானம் பண்ணி தரதா இருந்தீர். இப்போ நடக்க போற இந்த கல்யாணத்திலும் நீர் தான் கன்னிகாதானம் பண்ணி தரீர், சரிதானே?
भूर्भुवस्वरमग्निं प्रतिष्ठाप्य अग्निरुद्रा अग्निं प्रज्वाल्य भूस्वाहा भुवस्वाहा भुवस्वाहा ॐ
சமையல்கார மாப்பிள்ள பிராமணன் தான். ஆனா எந்த பிராமணன்னு தெரியுமோ? என்ன கோத்திரம்? நம்ம குடும்ப பாரம்பரியத்தை கெடுத்துட்டான்.
சொந்த பந்தத்தை அவமானப்படுத்திட்டு நல்லா வாழ்ந்துருவேளா?
भूस्वाहा आदित्याय देवाय रुद्राय वृताय पुरुषप्रतिनित्यस्य राजते केतवे नमः।
ஜென்ம ஜென்மத்துக்கு நல்லது கெட்டது எது நடந்தாலும் உம்ம முகத்திலேயே முழிக்க மாட்டோம்.
तद्विष्णोः परमं वतं सदा पश्यन्ति सूरयः दिवि वसक्षुरादतं तद्विप्रातो विपञ्जवः जागृवागुं सत्समिन्दते विष्णो यत्परमं पदं कन्यां कनकसम्वर्धां सर्वाभरणभूषितां दास्यामि विष्णवे तुभ्यं ब्रह्मलोकजिगीषया। विश्वम्बराः सर्वभूताः साक्षिण्यो सर्वदेवताः इमां कन्यां प्रदास्यामि पितॄणां धारणाय च। कन्ये मे तुप्तानात् मोक्षम् आप्नुयाम् इमां कन्यां प्रजासरत्वधर्मभ्यः प्रतिपादयामि। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बिके देवी नारायणि नमोऽस्तुते। महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। सदमानं भवति सदा पुरुषः शतेन्द्रियः आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति। श्रीर्वक्षस्वमायुष्यमारोग्यमापीता शोभामानं मयीयते। दान्यं धनं वसुं पशुपुत्रलाभं सदसंवत्सरं दीर्घमायुः। माङ्गल्यदेवताभ्यो नमः। विष्णो यत्परमं पदं कन्यां कनकसंवर्धां सर्वाभरणभूषितां लक्ष्मीनरसिंहस्वामिने नमः। पार्वती परमेश्वराय नमः। ॐ माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनकेतुना कण्ठे बध्नामि सुभगे त्वं जीव शरदः शतं। माङ्गल्यधारणमुहूर्तः स्वीभवन्तः अनुगृह्णन्तु। पुत्रपौत्रधनं धान्यम् अश्वस्वादिगवेरथं प्रजानां भवति माता आयुष्मन्तं करोतु मे। धनभक्तिर्धनं वायुर्धनं सूर्यो धनं पशुः धनमिन्द्रो बृहस्पतिर्वरुणं तरवस्तुते। तैतथा।
வெங்கட்ராமையர், வெங்கட்ராமையர், எல்லா காரியம் முடிஞ்சு புறப்படுறதுக்கு ரெண்டு நாள் ஆச்சு. உங்க ஆசீர்வாதம் இல்லாம குட்டி கல்யாணம் நடந்தது உங்களுக்கு வருத்தமா இருக்கலாம். அதுக்காக என்ன மன்னிச்சுங்கண்ணா.
கல்யாணத்து சமைக்க தானே போனேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிக்கிறியா? நீயே ஒரு தண்டம், உனக்கு ஒரு தண்டமா? உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்க இது என்ன சத்திரம் நினைச்சிட்டியா? டேய், முதல்ல அந்த பொண்ணை விட்டு வெளியே போடா.
ஏன் குட்டி மாமா, அப்பா உங்களுக்கு கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டான்னு நினைச்சிட்டீங்களா?
வாய் மூடு.
ஏன் அவளை திட்டுற? அவன் சொல்ற மாதிரி இவன் நினைச்சு பார்த்திருந்தானா இப்படி வந்து நிப்பானா? நன்றி கெட்டவன். இனி உனக்கு ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இடம் கிடையாது, வெளியே போடா.
அண்ணே, குட்டி மாமா அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு? ஒரு பொண்ணுக்கு வாழ்வு கொடுத்திருக்காரு, அதை நினைச்சு சந்தோஷப்படாம வெளியில போன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ராஜேந்திரன் சொல்றது தப்பு இல்லம்மா, குட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டது தான் தப்பு. எவ்வளவு ஆசையா வளர்த்த புள்ள, அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதம்மா. என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவன் தாலியை கட்டியிருக்கணும். தாலியை கட்டிக்கிட்டு வந்து ஆசீர்வாதம் கேட்கிறானே, எனக்கு என்னம்மா மரியாதை வச்சிருக்கான்?
மாமா, உங்க ஆசீர்வாதம் இல்லாம நான் கல்யாணம் பண்ணி வந்து நின்னது தப்புதான். மன்னிப்பு கேட்கிறேன், என்ன மன்னிச்சிருங்க. எப்படி இருந்தாலும் உங்க புள்ள தானே மாமா, என்ன மன்னிக்க மாட்டேலா? ஆத்த விட்டு வெளில போக சொன்னா எப்படி?
ஏண்டா குட்டி, காஞ்சிபுரம் போகும்போது ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு போனியா? அப்பவே உன் புத்தியை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்டா. உன்னை மூத்த பிள்ளையா தாண்டா நினைச்சிட்டு இருந்தேன். நான் செத்தா நீ தான் கொல்லி பொண்ணுன்னு முடிவு பண்ணியிருந்தேன். இப்படி பண்ணிட்டியடா.
ஐயோ மாமா, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க மாமா. அங்க எல்லாமே எதிர்பாராம நடந்து போச்சு, என்ன மன்னிச்சிருங்க.
டே குட்டி, நீ இந்த வீட்டுக்கு எப்படி வந்தேன்னு நினைச்சு பார்த்திருந்தா இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டேன். நீ பிறந்ததும் உங்க அப்பா இறந்துட்டாரு. உங்க அம்மா பிராமண பொண்ணு, உலகம் தெரியாத, வாழ்க்கையே இடிஞ்சு போச்சுன்னு தலையில கையை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டா. அக்கம் பக்கத்துல இருக்கிற நாங்கெல்லாம் அவளுக்கு ஆறுதல் சொல்லி தேத்தினோம். அப்புறம் ஏதோ முறுக்கு சீர்பச்சனம்னு பண்ணி உன்னை பார்த்துக்கிட்டா. காலையில வேலைக்கு போகும்போது உன்னை எங்க வீட்டுல விட்டுட்டு போவா. எங்களுக்கு தான் குழந்தைகளே இல்லையே, பகல் பூரா நீ இருக்கிறதுனால எனக்கும் என் மனைவிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு நாள் வேலைக்கு போனேன், உங்க அம்மா திரும்பி வரவே இல்லை, ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டா. அன்னையில இருந்து நீ எங்க குழந்தை ஆயிட்டடா. ஒரு பிராமண குழந்தை எங்க வீட்டுக்கு வந்ததுனால நானும் என் மனைவியும் அசைவம் சாப்பிட்றதே விட்டோம்டா. இத்தனை நாளா குட்டி ஒண்ணு நான் என் மூத்த பையனா தாண்டா நினைச்சிட்டு இருந்தேன்.
டேய், சின்ன வயசுல இருந்தே எனக்கு உன்னை கண்டா பிடிக்காதுடா. ஏன் தெரியுமா? எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்தே எங்க அப்பா உன்னதான் குட்டி குட்டின்னு அதிகமா செல்லம் கொடுத்து வளர்த்தார். உன்னாலதான் இந்த வீட்டுல அசைவம் செய்யறதை நிறுத்திட்டாங்க. அப்படி நான் ஆசைப்பட்டேன்னு எங்க அம்மா வெளியே இருந்து எனக்கு அசைவம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் அதை ஆசையா சாப்பிட போகும்போது இந்த மனுஷன் என்ன செஞ்சா தெரியுமா? குட்டி இருக்க அந்த வீட்டுல எப்படி அசைவம் வரலாம் அதை தூக்கி எறிஞ்சார். எங்க அம்மாவை கண்டபடி திட்டினார். டேய், உன்னை கண்டா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அன்னைக்கு முழுது நான் சாப்பிடவே இல்லை. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போடா.
போதும், நிறுத்துங்க. நடந்தது நடந்து போச்சு. மேலும் மேலும் ஏன் அவரை திட்டிக்கிட்டே இருக்கீங்க? ஏன் குட்டி மாமா, ஏன் உங்களை எல்லாரும் இப்படி கேட்க முடியா பண்ணிட்டீங்க? பக்கத்து வீட்டுல போன் இருக்கு, ஒரு வார்த்தை போன் பண்ணி விஷயத்தை சொல்லிருக்கலாம்ல.
நீ என்ன சீதா, என்ன நீ நீமா என்ன புரிஞ்சுக்காம இருக்க? அதுக்கெல்லாம் எங்க ஏதுமா நேரம் இருந்தது? இப்ப பாவம் அங்க கதறின்னு இருந்தா எல்லாம் ஒரு கனவு மாதிரி முடிஞ்சு போச்சுமா. இது பாரு, நடந்தது நடந்து போச்சு, நீ ஏன் சொல்லிட்டல. என்ன ஏமா திடீர்னு வெளில போக சொல்றீங்க? நான் இங்கேருந்து போனா அப்புறம் தனியா எங்கம்மா இருப்பேன்?
ஆ, தனியா போய் மட்டும் கல்யாணம் பண்ணிக்க தெரியுது, பொழைக்க சொன்னா பொழைக்க தெரியலையா? தண்டசோறு சாப்பிட்டு நல்லா தலை தலைன்னு வளர்ந்துட்டேன். போ, எங்க வீடு வீடா போய் அம்மா தாயே பிச்சா தேவின்னு கேளு, பிச்சை போடுவாங்க. போடா வெளியே.
ஏன்னா அவ பேசுறது உங்களுக்கு புரியலையா? உரைக்கலையா? எனக்கு உரைச்சுடுது. வாங்க நான் போலாம்.
அம்மா ரொம்ப கோமா இருக்கலாம் எம்எல்ஏ, திரும்பி கூட பார்க்க மாட்டல. சரி பரவாயில்ல, உங்க மனசுல இடம் இருக்காது தெரியும்.